ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே இன்றைக்கி புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. நாங்கள் இன்றைக்கி காரைக்கால் கோயிலுக்கு போனோம்னு பார்த்தோம். ஆனால் கோயில் மூடிட்டாங்க. அதனால் பக்கத்தில் இருந்த பீச்சுக்கு போயிட்டோம். இந்த பீச்சுக்கு நாங்கள் போனதே இல்லை. அதனால் சரி போயிட்டு வரலான்ட்டு கிளம்பிட்டோம். பீச்சு சூப்பராகவே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போன டைம் கொஞ்சம் கும்பல் கம்மியாக தான் இருந்துச்சு. ஈவினிங் ஆக ஆக தான் கும்பல் வருவாங்க போல இருக்குது. நாங்கள் போனது ஒரு 2 மணிக்கு போயிருந்தோம். அதனால் பீச்சில் கூட்டம் இல்லை. நாங்கள் போகிறப்ப வீடியோ எடுக்க முடியல, வரும்போது தான் வீடியோ எடுத்தோம். அதை அப்படியே vlog வீடியோவாக போட்டுட்டேன். பீச் சூப்பராகவே இருந்துச்சு. அப்படியே ஒரு ரவுண்டு அப்படியே சுற்றிட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் விளாண்டுட்டு அங்கே விற்கிற அந்த பானிபூரி, ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். பொழுது போன பிறகு பஸ்ஸெல்லாம் கூட்டமாக வரும். இப்போ நான் காட்டியிருக்கிற இந்த இடம் வந்து இந்த சின்ன குழந்தைங்க விளையாடுற பார்க் இது. இதுக்கு ஏற்றாப்புல தான் துறைமுகம் இருந்தது. அதே மாதிரி கலங்கரை விளக்கமும் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் கலங்கரை விளக்கெல்லாம் ஏறி பார்க்கவே இல்லை, டைம் ஆயிடுச்சு. நாங்கள் எந்த வருஷமும் இந்த மாதிரி வெளியில் போனதே கிடையாது. இந்த வருஷம்தான் வெளியில் போனோம். அதுவும் கோயிலுக்கு போகலான்னு தான் போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கப்பல் நிற்கிதுன்ட்டு. இதுதான் துறைமுகம்னு நினைக்கிறேன். இது வந்து வெளியில் மெயின் ரோட்டில் ஆட்டோவில் இந்த வீடியோவை எடுத்தேன். இந்த ராட்டினம் எல்லாமே வந்து பொங்கல் அன்னைக்கு தான் சுற்றுவாங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ சுற்ற முடியாது அப்படின்ட்டாங்க. அதனால் நாங்கள் சும்மா பீச்சில் மட்டும் விளையாண்டுட்டு வந்துட்டோம். பீச்சும் போலீஸ் பாதுகாப்போடு சூப்பராக இருந்துச்சு. தடுப்பு வேறு போட்டுட்டாங்க. அந்த தடுப்பு தாண்டி யாரும் போய் குளிக்கக்கூடாது. ஏன்னா ஆழம் அதிகமாக இருக்கிற பகுதிங்கிறதுனால அந்த தடுப்பு போட்டுட்டாங்க. அதை தாண்டி யாரும் போய் குளிக்கக்கூடாது. முக்கால்வாசி இன்றைக்கி யாரையுமே அதிகமாக குளிக்க விடலை. அதுக்கப்புறம் கும்பகோணம் வந்த உடனே ஒரு தள்ளுவண்டி கடையில் அடையும் சப்பாத்தியும் வாங்கி சாப்பிட்டோம். அடை வந்து ஒரு 3 அடை சேர்த்தது ஒரு அடையாக இருந்துச்சு. அவ்வளோ மொத்தத்துக்கு பெருசாக இருந்துச்சு. நான் அடை வாங்கி சாப்பிட்டேன். தம்பி, பாப்பா அவர் வந்து இது சப்பாத்தி வாங்கி சாப்பிட்டாங்க. ஏன்னா எப்போவுமே வீட்டில் அடிக்கடி சப்பாத்தி செய்வோம். அடை எப்போயாவது தான் செய்வோம். அதுவும் இந்த தள்ளுவண்டி கடையில் செய்கிற அந்த அடை சூப்பராகவே இருக்கும். அதனால் நான் அடை வாங்கி சாப்பிட்டேன். வீட்டுக்கு வந்த உடனே ஒரு கிச்சன் டிப்ஸு ஒன்று எடுத்தேன். அதை தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது நம்ம கிச்சனில் வந்து அடிக்கடி இந்த கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ணுறது தான் பெரும்பாடாக இருக்கும். அதுவும் இந்த ஸ்டவ்வை க்ளீன் பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்கும். இந்த ஸ்டவ்வை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுவோம். ஆனால் இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா 10-15 நாள் ஆனாலும் உங்களுக்கு வந்து கிச்சன் ரொம்ப சுத்தமாகவே இருக்கும். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். இது மாதிரியான ஒரு ஃபாயில் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ஃபாயில் பேப்பரை இந்த ஸ்டாண்ட் அளவுக்கு நீங்கள் ஸ்டாண்டை தாண்டியே இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பெரிய சைஸில் அந்த பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரவுண்ட் ஷேப்பில் நான் மடிக்கிற மாதிரி நானாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த கீழ்ப்பகுதியில் இருக்கிறதுல அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அது நடுப்பகுதியில் வந்துடும் அந்த ரவுண்ட் ஷேப்பு. இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறத மேல் பக்கமாக ரவுண்டாக நம்ம கட் பண்ணோம்னா அப்படியே ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். அதாவது அந்த ஸ்டாண்டு சைஸுக்கு அந்த உள்ளார நம்ம பிளேட் வைக்கிற பார்த்திங்களா, அந்த பிளேட் மாதிரி ரவுண்டாக வந்துடும். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி ரெண்டு பக்கமும் ரெண்டு அடுப்புலையும் நம்ம வச்சிட்டோன்னா நம்ம அவசரத்துக்கு பாலோ இல்லை பருப்போ வச்சிட்டோம், அனல் அதிகமாக வச்சிட்டோம் அப்படின்னா பொங்கி பொங்கி கீழே ஊற்றும். ஸ்டவ்வு அடிக்கடி க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும், அழுக்காகிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி ஆகாமல் இருக்கும். இதில் வந்து இந்த பால் பொங்குறதோ இல்லை பருப்பு பொங்குறதோ ஏதோ காய் சிந்தினாலோ இல்லை சாதம் சிந்தினாலோ இந்த பேப்பரில் தான் விழும். ஸ்டவ்வு அழுக்கு ஆகவே ஆகாது. அதனால தான் இது மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அடுப்பை நீங்கள் 10 நாளைக்கு ஒரு தடவை சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு நான் சொன்னேன். இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பேப்பரும் வந்து மெலிசாக இருக்கிறதுனால இந்த ஸ்டாண்டு வந்து நம்ம கொஞ்சம் அழுத்தினாலே போதும், அது ஃபிட் ஆகிடும். இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டவ்வுக்கு இது மாதிரி ஒரு கவர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்டவ்வு அடிக்கடி சுத்தம் பண்ண தேவையில்லை. ஏன்னா vlog videoவும் இந்த டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.